வணக்கம். இது ஐபிசி தமிழின் செய்தி வீச்சு. இன்றைய செய்தி வீச்சிலும் இலங்கை மற்றும் உலக நிலவரங்கள் காத்திருக்கின்றன. உலகில் மீண்டும் கொரோனா தொற்று புதிய திரிவுடன் தலையெடுத்து வருவதான கவலைகள் உருவாகியுள்ளன. கடந்த சில வாரங்களில் மட்டும் தென்கிழக்கு ஆசிய நாடுகள் உட்பட்ட சில நாடுகளில் இந்த திரிவுக்கு 5000க்கும் மேற்பட்ட மாந்தர்கள் பலியாகிவிட்டதாகவும், இப்போது இலங்கையிலும் 2 புதிய திரிவின் துணை வகைகள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளதாகவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. இதனால் இலங்கையில் மீண்டும் கொரோனா முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை நடைமுறைப்படுத்துவது குறித்த ஆலோசனைகளை ஸ்ரீலங்காவின் சுகாதார அதிகாரிகள் முன்வைத்துக் கொண்டாலும், கொரோனா கட்டுப்பாடுகளை விதித்து நாட்டின் உல்லாச பயணத்துறை வருமானத்தில் மண்ணை அள்ளி போட்டுக்கொள்ள AKDR தரப்பு தயாராக இல்லை என்பது தெரிகிறது. அதாவது முன்னரை போல நாட்டில் கொரோனா முடக்கம் சார்ந்த பொருளாதார பேரழிவை ஏற்படுத்தி ஆயிரக்கணக்கானோரை வேலை இழக்க செய்தால் அது தமக்கு பெரும் சுமையாகவும் பேரழிவாகவும் மாறும் என்பதில் AKDR அரசாங்கமும் முன்னெச்சரிக்கை கொள்கிறது. இதனால் தற்போதைய கொரோனா பரவல் குறித்து அரசாங்கம் ஒரு மிதவாத போக்கை கடைபிடிப்பதான விமர்சனங்கள் வருகின்றன. இலங்கை தீவில் கொரோனா கட்டுப்பாடுகளை மீண்டும் கொண்டு வருவதில் AKDR அரசாங்கம் தயங்கிக் கொள்வதற்கு சில காரணகாரியங்கள் இருக்கக்கூடும். ஏனென்றால் அரசாங்கத்தின் கஜானா வறண்டு கொண்டால் என்ன நடக்கும் என்பதை இலங்கையர்கள் கடந்த 2022 தெளிவாகவே புரிந்து கொண்டார்கள். இதனால் நாட்டின் கஜானாவை வறள விடும் வகையில் எந்த விஷப்பரீட்சைகளையும் செய்து கொள்ள தயாராக இல்லாத AKDR அரசாங்கம் மறுபுறத்தே நாட்டின் வரி வருமானத்தை உயர்த்தும் வகையிலான நகர்வுகளில் முனைப்பு காட்டுகிறது. அதன் அடிப்படையில் AKDR தனது தலைமையில் இன்று இலங்கையருக்கான தேசிய வரி வாரத்தை முடுக்கிவிட்டார். நாட்டுக்கு வரி செலுத்திக் கொள்வது குறித்து சிங்கள மகாஜனதா உட்பட்ட இலங்கை வாழ் பொதுமக்களுக்கு விழிப்பு உணர்வு ஒன்றை ஏற்படுத்துவதற்காக கூறப்படும் இந்த திட்டத்தின் ஆரம்ப விழா AKDR தலைமையில் அவரது செயலகத்தில் இன்று காலை ஒப்பேறியது. இலங்கையை பொறுத்தவரை தற்போது மேற்குலக பாணியில் வரி சீர்திருத்தங்களை கொண்டு வர தலைப்படுவது பகிரங்கமான விடயம். குறிப்பாக இலங்கை தீவில் தனிநபர் ஒருவர் தனது பெயரில் வாகனம் ஒன்றை பதிவு செய்து கொள்ள அல்லது சில வகையான வங்கி கணக்குகளை திறந்து கொள்வதற்கு கட்டாயமாக டின் எனப்படும் வரி கோப்புக்குரிய அடையாள எண்ணை அவர்கள் வழங்கிக் கொள்ள வேண்டும். இவ்வாறான புதிய விதிகள் வந்துவிட்ட நிலையில் வேறு வழியின்றி இலங்கை குடிமக்களில் பராயம் அடைந்தவர்களில் அநேகமானோர் அனைத்துலக நாணய நிதியம் கொழும்புக்கு வழங்கிய விதிகள் மற்றும் சூட்சுமங்களால் தமக்குரிய வரி எண்ணை கொண்டிருப்பது அவசியமாகின்றது.
ஆனால் இலங்கை குடிமக்களுக்கு இது ஒரு புதிய நடைமுறை என்பதால் இதுவரை பலர் இவ்வாறான வரி எண்களை தமக்காக பெற்றுக் கொள்ளவில்லை. இதனால் இந்த நடைமுறை இனிமேல் அவசியம் என்பதை இடித்து உரைத்துக் கொள்ளவும், வரி விதிப்பு குறித்து மக்களிடம் விழிப்புணர்வு ஒன்றை ஏற்படுத்திக் கொள்ளவும் இன்று முதல் இந்த நேஷனல் டேக்ஸ் வீக் எனப்படும் வரி வாரம் ஆரம்பிக்கப்பட்டது. ஆக மொத்தம் AKDR அரசாங்கத்துக்கு தற்போது காசு, பணம், துட்டு, சல்லி என பல நாமகரணங்களில் இருக்கும் நிதி தேவைப்படும் நிலையில் நாட்டுக்கு வருமானத்தை வழங்கும் முக்கிய வழிகளில் ஒன்றாக இருக்கக்கூடிய உல்லாச பயணத்துறையை கொரோனா விதிகளால் உரச AKDR தரப்பு இப்போதைக்கு விரும்பவில்லை. இதனால் தான் AKDR அரசாங்கம் இலங்கை தீவின் சுகாதார அதிகாரிகள் நாட்டின் கொரோனா பரவல் அபாயம் குறித்து முன்னெச்சரிக்கைகளை விடுத்தாலும் அரசாங்கம் இந்த விடயத்தில் இதுவரை மக்களுக்கு தீவிரமான ஆலோசனைகளை வெளியிடவில்லை என்ற குறை மருத்துவ தரப்பில் முன்வைக்கப்படுகிறது. மருத்துவ தரப்பு இவ்வாறான ஒரு குறையை முன்வைப்பதால் இப்போது இலங்கை தீவின் விமான நிலையங்கள் மற்றும் துறைமுகங்களில் கொரோனா கண்காணிப்பை அதிகரித்துக் கொள்வது குறித்து AKDR அரசாங்கம் பரிசீலிப்பதாக தெரிய வருகிறது. கொழும்பு அதிகார மையம் இப்போதைக்கு இலங்கையில் பரவும் புதிய கொரோனா திரிவுக்கு அச்சப்படாமல் இருக்கும் பின்னணியில் இலங்கை தீவில் உள்ளூராட்சி மன்றங்களுக்கான அதிகாரபூர்வமான பதவிக்காலம் இன்று ஆரம்பித்தது. இதனால் கடந்த மாதம் 6ஆம் தேதி இலங்கை தீவில் இடம்பெற்ற உள்ளூராட்சி தேர்தல் முடிவுகளில் ஆட்சி அதிகார இழுபறிகள் இல்லாத வகையில் பெரும்பான்மைக்குரிய தெளிவான முடிவுகளை பெற்ற 161 உள்ளூராட்சி சபைகளின் நிர்வாகம் இன்று உருவாக்கப்பட்டது. இதற்கு மறுதலையாக நிர்வாகங்களை உருவாக்கும் வகையில் எந்த தரப்புக்கும் பெரும்பான்மை இல்லாத உள்ளூராட்சி மன்றங்களில் அவற்றுக்குரிய ஆணையாளர்களின் தலைமையில் இன்று கட்சிகளும் அணிகளும் கூடிக்கொண்டன. அவ்வாறாக அவை கூடிக்கொண்ட போது அவற்றில் இழுபறிகளும் தங்குணத்துவம் ஆட்டங்களும் பகிரங்கப்பட்டன. உள்ளூராட்சி மன்றங்களுக்கு தாம் தெரிவு செய்யப்பட்டதான நற்செய்தியை உறுதிப்படுத்தி ஸ்ரீலங்காவின் தேர்தல் ஆணையகம் நேற்று முன்தினம் வெளியிட்ட வர்த்தமானியில் தமது நாமகரணங்களை கண்டு மகிழ்ச்சியுற்ற தமிழ் பகுதிகள் உட்பட்ட இடங்களில் உள்ள பல உள்ளூராட்சி உறுப்பினர்களுக்கு தாம் ஆட்சி தரப்பில் இருக்க வேண்டுமா அல்லது எதிர்த்தரப்பில் இருக்க வேண்டுமா என்ற குழப்பம் இன்றும் நீடித்தது. தமிழர் தாயக பகுதிகளில் உள்ள சில சபைகளில் தமிழ் தேசிய தரப்பு உறுப்பினர்களுக்கே ஆட்சி அதிகாரம் என்ற கொட்டொலியை தமிழ் தேசிய கட்சிகள் முன்வைத்தாலும் இவ்வாறாக தத்தமது தமிழ் தேசிய தலைமைகளின் வாய்ச்சொல்லை நடைமுறைக்கு கொண்டு வரும் இறுதி முடிவுதான் என்ன என்பதை அறியாமல் இன்று பல உள்ளூராட்சி உறுப்பினர்கள் இருந்தார்கள். இலங்கையில் உள்ளூராட்சி மன்றங்களுக்கான அதிகாரபூர்வ பதவிக்காலம் இன்று ஆரம்பித்த பின்னணியில் இந்த மாத இறுதியில் அல்லது அடுத்த மாத ஆரம்பத்தில் ஐநா மனித உரிமை ஆணையாளர் வோல்கர் ட்ரக் இலங்கை தீவுக்குள் பயணப்படவுள்ள நிலையில் அவரது இலங்கை பயணத்தின் பின்னால் ஜெனீவாவில் உள்ள mullivaikkal படுகொலை கோப்புகளை நீர்த்து போக வைக்கவும் தமிழ் மக்கள் மீதான உதிரப்பலி போர் விடயங்களில் தன்னால் இயன்ற திசை திருப்பல்களை செய்யவும் AKDR தரப்பும் தீவிரமான திட்டமிடல்களை மேற்கொள்ளும் நிலையில் எதிர்பாராத ஒரு அடி கிட்டியது. தமிழகத்திலிருந்து ஐநாவின் ஏதிலிகள் சான்றிதழுடன் இலங்கை திரும்பிய 75 வயதான மூதாளர் ஒருவர் பலாலி விமான நிலையத்தில் வைத்து ஸ்ரீலங்காவின் குடிவரவு அதிகாரிகளால் தடுத்து வைக்கப்பட்டு அதன் பின்னர் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்டு பிணையும் மறுக்கப்பட்டு எதிர்வரும் 5ஆம் தேதி வரை தடுப்பு காவலில் உள்ள சம்பவம் ஏகேடிஆர் தரப்புக்கு புதிய சங்கடத்தை உருவாக்கியுள்ளது. இந்த சம்பவம் போர்க்காலத்தில் சிதறடிக்கப்பட்ட ஈழத்தமிழர்கள் மீண்டும் தமது தாயகம் திரும்பும் முனைப்புக்கு ஒரு முக்கிய அச்சுறுத்தலை விடுப்பதான குற்றச்சாட்டுக்கள் கடுமையாக முன்வைக்கப்பட்டன. ஐநா மனித உரிமை ஆணையாளர் இன்னும் சில நாட்களில் இலங்கை தீவுக்குள் வரவுள்ள நிலையில் இதேதடா புது சிக்கல் என பதறிக்கொண்ட ஏகேடிஆர் தரப்பு இப்போது இந்த விடயத்தில் விழுந்தடித்து சில நகர்வுகளை செய்ய தலைப்படுகிறது. குறிப்பாக ஏகேடிஆரின் வலதுகர தளபதிகளில் ஒருவரும் ஏகேடிஆர் தரப்பின் நாடாளுமன்ற குழு தலைவருமான பிமல் ரட்நாயக்கா இந்த விழுந்தடிப்பு நகர்வில் மும்முரமாக ஈடுபடுகிறார். நாடு திரும்பும் தமிழ் எதிரிகளை இவ்வாறு கைது செய்து கொள்வது தமது அரசாங்கத்தின் நிலைப்பாடு இல்லை எனவும் இவையாவும் பழைய அரசாங்கங்கள் உருவாக்கிய சட்டங்களின் அடிப்படையில் இடம்பெறும் நகர்வுகள் என்பதால் இந்த விடயத்தில் ஒரு கொள்கை மாற்றம் வேண்டும் என குறிப்பிடும் விமல் தற்போதுள்ள சட்டங்களை விரைவாக திருத்துவதற்கான திட்டங்களை தமது அரசாங்கம் உருவாக்கிக் கொள்ள முனைவதாகவும் குறிப்பிட்டார். அதாவது அரை வருட கால ஆட்சி கடந்தும் தமது சிஸ்டம் சேஞ்ச் கொட்டொலி இந்த விடயத்திலும் சொதப்பிக் கொண்டதை பிமல் ரட்நாயக்கா பகிரங்கமாகவே தற்போது ஒத்துக்கொண்டுள்ளார். ஆனால் இந்த விடயத்தில் பழைய சட்டங்கள் தான் 75 வயது மூதாளரை கூட தடுத்து வைக்கும் அளவுக்கு உள்ளது என ஏகேடிஆர் தரப்பு சாக்கு போக்கு சொல்லி கொள்கை மாற்றம் குறித்து குறிப்பிட்டுக் கொண்டாலும் இங்கு சட்டங்களை விட சிங்கள அதிகாரிகளின் மனத்திலுள்ள தண்ணீரை விட உதிரம் தடிப்பானது என்ற கொள்கைதான் இங்கு முக்கியமான சிக்கலே. ஏனெனில் தமிழகத்திலிருந்து பலாலியூடாக நாடு திரும்பிய 75 வயதான மூதாளர் ஐநாவின் அகதிகள் மீண்டும் நாடு திரும்பும் திட்ட சான்றிதழுடன் பிரவேசித்தவர். அதாவது அனைத்துலக நியமங்களின்படி தன்னிச்சையாக சட்டபூர்வமாக மீண்டும் தனது சொந்த நாட்டுக்கு திரும்பிய ஒருவர் அவர். அவ்வாறாக சட்ட ரீதியாக புகுந்து கொள்ளும் ஒருவரை தொந்தரவு இல்லாமல் நாட்டுக்குள் அனுமதிப்பதில் அதிகாரிகளுக்கு என்னதான் பிரச்சனை இருக்கின்றது? இவ்வாறாக sri lanka குடிவரவு அதிகாரிகளின் தொல்லைகள் இருப்பதால் தான் சில எதிரிகள் சட்டவிரோதமாக மீண்டும் நாடு திரும்பவும் தலைப்படுகின்றார்கள். ஆனால் அவ்வாறானவர்களையும் கைது செய்யும் அரசாங்கம் ஐநாவின் அகதிகளுக்கான ஆணையக அனுமதியை பெற்று நாடு திரும்பும் எதிரியையும் பிடித்து பிணையை வழங்க மறுத்து தடுப்பு காவலில் வைத்துக் கொள்கின்றது என்றால் அரசாங்கத்தின் உண்மையான சிஸ்டம் தான் என்ன? அதிகாரிகளின் காட்டு தர்பாரின் நோக்கம்தான் என்ன? இப்போது இந்த விடயம் புதிய சர்ச்சையையும் ஜெனீவா மனித உரிமை பேரவையின் அவதானத்தையும் பெற்றுவிட்ட நிலையில் இந்த விடயத்தில் உள்ள பழைய சட்டங்களை விரைவாக திருத்துவதற்கான திட்டங்களை ஏகேடிஆர் தரப்பு அறிவிக்க தலைப்படுகின்றது.
அதாவது விரைவில் இலங்கைக்கு வரவுள்ள ஐநா மனித உரிமை ஆணையாளருக்கும் தமது இவ்வாறான படபடப்புகளின் ஊடாக ஒரு கிரெடிட்டை ஏகேடிஆர் தரப்பு காட்ட முனைகின்றது. ஆனால் சுய விருப்பத்தின் அடிப்படையில், அதுவும் ஐநாவின் அகதிகளுக்கான ஆணையகத்தின் அனுமதி சான்றிதழை கையில் வைத்துக்கொண்டு நாடு திரும்பிக் கொள்ளும் ஏதிலிகளையே இவ்வாறு தடுத்து வைக்கும் ஏகேடிஆர் அரசாங்கத்தின் நகர்வு மேற்குலகில் அரசியல் தஞ்சம் நிராகரிக்கப்பட்ட ஈழத்தமிழ் ஏதிலிகளை மீண்டும் இலங்கைக்கு நாடு கடத்தும் முயற்சிகளை தடுக்கும் சட்ட போராட்டத்துக்கு வலு சேர்க்கும் என்பதையும் மறுத்துக் கொள்ள முடியாது. அதாவது ஏகேடிஆர் அரசாங்கத்தின் இந்த நகர்வு இன்னொரு புறத்தே மேற்குலகில் ஈழத்தமிழ் ஏதிலிகளின் விடயங்களை கையாளும் மனித உரிமை அமைப்புகளுக்கு உற்சாகத்தை வழங்கும் என்பதால் எதிர்வரும் நாட்களில் ஏகேடிஆர் அரசாங்கம் செய்த இந்த தடுப்பு காவல் உத்தரவை மேற்கோள் காட்டியே பலவந்தமாக இலங்கைக்கு நாடு கடத்தப்படும் ஏதிலிகள் தம்மீதான நகர்வுகளை சட்ட ரீதியாக மேற்குலக நாடுகளில் பிற்போட்டுக் கொள்ள முடியும் என்ற நிலைப்பாடும் வலுத்துள்ளது. இவை இலங்கை விடயங்கள். அடுத்து உலக நிலவரங்களை நோக்கிக் கொண்டால், காசாவில் இஸ்ரேலிய ராணுவம் தொடுத்துள்ள இறுதிக்கட்ட போர் தற்போது அமெரிக்காவில் வாழும் யூத சமூகத்தை இலக்கு வைக்கும் சம்பவங்களை அதிகரிக்க வைத்துள்ளது. அண்மையில் அமெரிக்க தலைநகர் வாஷிங்டனில் சுதந்திர பலஸ்தீனம் என்ற கொட்டொலியுடன் தாக்குதலை நடத்திய ஆயுததாரி ஒருவரால் 2 இஸ்ரேலிய தூதரக பணியாளர்கள் சுட்டுக் கொல்லப்பட்ட நிலையில் நேற்று கொலராடோ மாநிலத்தின் போல்டன் நகரில் நடந்த யூதர்களின் ஒரு ஒன்று கூடல் நகர்விலும் கொக்டைல் மொலட்டோவ் எனப்படும் எரிகுண்டு தாக்குதலுடன் நடத்தப்பட்டுள்ளது. சுதந்திர பலஸ்தீனம் உருவாக வேண்டும் எனவும் கொலகார சியோனிஸ்டுகளின் அதிகாரம் முடிவுக்கு கொண்டு வரப்பட வேண்டும் என்ற கொட்டொலிகளை எழுப்பியபடி முகமது ஜப்ரி சொலிமான் என்ற 45 வயதான எகிப்தியர் இந்த தாக்குதலை நடத்துவதை காணொலிகளில் காண முடிகின்றது. இந்த தாக்குதலில் 4 ஆண்களும் 4 பெண்களும் காயமடைந்தனர். காயமடைந்தவர்கள் 52 வயது முதல் 88 வயதானவர்கள் என அடையாளம் காணப்பட்டுள்ளனர். காசாவில் இஸ்ரேலிய பணைய கைதிகள் விடுவிக்கப்பட வேண்டும் என கோரி நடத்தப்பட்ட போராட்டத்தின் போதே இந்த தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளது. தாக்குதலை நடத்திய நபர் முன்னர் அமெரிக்காவில் அரசியல் தஞ்சத்தை கோரி விண்ணப்பித்திருந்ததாகவும் 2005ஆம் ஆண்டில் அவர் எகிப்தில் அமெரிக்க விசாவுக்கு விண்ணப்பித்த போது அந்த விசா விண்ணப்பம் மறுக்கப்பட்ட நிலையில் அவர் இப்போது எப்படி அமெரிக்காவுக்குள் நுழைந்தார் என்பது இதுவரை தெளிவாக தெரியவில்லை என வெள்ளை மாளிகை குறிப்பிட்டுள்ளது. முகமது ஜப்ரி சொலிமான் என்ற இந்த எகிப்தியர் அமெரிக்காவுக்குள் சுற்றுலா நுழைவிசைவில் வந்து சட்டவிரோதமாக நீண்ட காலம் தங்கியிருப்பதாகவும் கூறப்படுகின்றது. தாக்குதலில் காயமடைந்தவர்களில் ஒருவரான 88 வயதான யூதர் இரண்டாம் உலக போர்க்காலத்தில் நாசிகளின் ஹொலோகோஸ்ட் படுகொலையில் உயிர் தப்பிய ஒருவர் எனவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. அடுத்து ரஷ்ய உக்ரேனிய போர் நிலவரங்களை நோக்கினால், ரஷ்ய உக்ரேனிய போர் தொடங்கிய காலத்திலிருந்து முதன்முறையாக உக்ரைன் ரஷ்யாவின் பல விமான நிலையங்கள் மற்றும் விமான தளங்கள் மீது பாரிய ட்ரோன் தாக்குதலை நடத்தியுள்ளது. உக்ரைன் நடத்திய இந்த தாக்குதலை ரஷ்யா ஏற்றுக்கொண்ட போதிலும் உக்ரைன் உரிமை கோரிக்கொள்ளும் 40 போர் விமானங்களின் அழிப்பு மற்றும் $7 பில்லியன் சேதம் என்ற விடயத்தை ரஷ்யா மறுக்கின்றது. இந்த ட்ரோன் தாக்குதல்களில் பங்கேற்ற சிலர் கைது செய்யப்பட்டுள்ளதாகவும் தாக்குதலால் ஏற்பட்ட தீ கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வரப்பட்டுள்ளதாகவும் ரஷ்யா குறிப்பிட்ட போதிலும் ரஷ்யாவை பொறுத்தவரை இது ஒரு அதற்கு கிட்டிய மிகப்பெரிய அதிர்ச்சிகரமான தாக்குதலாகும். ரஷ்யாவுக்குள் இரகசியமாக கடத்திச் செல்லப்பட்ட ட்ரோன்கள் எனப்படும் ஆளில்லா வான்கலங்களை பயன்படுத்தி உக்ரேனிய ரஷ்ய எல்லையிலிருந்து ஆயிரக்கணக்கான கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கும் இடங்கள் குறிவைக்கப்பட்டுள்ளன. குறிப்பாக ரஷ்யாவின் வடதுருவ பகுதியும் கிழக்கு சைபீரிய பகுதியும் குறிவைக்கப்பட்டுள்ளது. தாக்குதல் நடத்தப்பட்ட இடமான பெலாயா உக்ரைனிலிருந்து 400-300 கிலோமீட்டர் தூரத்தில் உள்ளது. இதேபோல ரஷ்ய சீன எல்லையை ஒட்டியுள்ள பகுதிகளில் உள்ள விமான நிலையங்களும் குறிவைக்கப்பட்டுள்ளன. இந்த தாக்குதலில் உக்ரேனிய நகரங்கள் மீது குண்டு வீசுவதற்கு பயன்படுத்தப்பட்ட 41 விமானங்கள் உட்பட்ட வான்கலங்கள் தாக்கப்பட்டதாகவும், குறிப்பாக துப்லோவ் ரகத்தைச் சேர்ந்த Tu-95 ரக போர் விமானங்களும் Tu-22 ரக போர் விமானங்களும் A-50 radar விமானங்களும் அளிக்கப்பட்டதாக உக்ரைன் குறிப்பிடுகிறது. ஸ்பைடர் வெப் என்ற குறியீட்டு பேரில் 1.5 ஆண்டு காலத்துக்கு மேலாக திட்டமிட்டு நடத்தப்பட்ட ஒரு தாக்குதல் நடவடிக்கை எனவும் உக்ரைன் கூறுகிறது. இந்த நடவடிக்கைக்காக ரஷ்யாவுக்குள் இரகசியமாக பல ட்ரோன்கள் கடத்தி செல்லப்பட்டதாகவும், அவ்வாறு கடத்தி செல்லப்பட்ட ட்ரோன்கள் மேலே திறக்கக்கூடிய வகையில் உருவாக்கப்பட்ட கொள்கலன் பார உந்துகளில் மறைத்து வைக்கப்பட்டு அனைத்து கொள்கலன்களின் மேற்பகுதிகளும் திறக்கப்பட்டு இந்த ட்ரோன்கள் ஏவப்பட்டதாகவும், இந்த நடவடிக்கை உக்ரேனிய அரசு தலைவர் விளாடிமிர் ஜெலன்ஸ்கியால் மேற்பார்வையிடப்பட்டதாகவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த தாக்குதல் குறித்து செய்தி வெளியிட்ட உக்ரேனிய அரசு தலைவர், இது உக்ரைனின் மிக நீண்ட தூர நடவடிக்கை எனவும் இந்த தாக்குதல் முடிவுகள் உக்ரைனுக்கு அற்புதமாக வந்துள்ளதாகவும் குறிப்பிட்டுள்ளார். மறுபுறத்தே ரஷ்யாவின் இராணுவ வலைப்பதிவாளர்கள் இந்த தாக்குதல் ரஷ்ய விமானத்துறையின் கருப்பு நாள் என்றும் இது ரஷ்யாவுக்கு மிக கடுமையான அடி எனவும் இந்த தாக்குதல்களை ரஷ்யாவின் உளவு சேவை தடுக்க தவறியதாகவும் கண்டனம் செய்துள்ளார்கள். இந்த தாக்குதல்கள் ரஷ்யாவால் முன்மொழியப்பட்ட உக்ரைனுக்கு இடையிலான துருக்கிய பேச்சுவார்த்தைகள் ஆரம்பிக்கப்படவுள்ள நிலையில் நடத்தப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. இறுதியாக ஆங்கில கால்வாயை கடந்து பிரித்தானியாவுக்குள் நுழையும் குடியேறிகளின் பிரச்சினை பிரித்தானிய அரசாங்கத்துக்கு பெரும் தலையிடியை எழுப்பி வரும் நிலையில் நேற்று முன்தினம் ஒரே நாளில் பல சிறிய படகுகளில் 1000க்கும் மேற்பட்டோர் பிரித்தானியாவுக்கு நுழைந்துள்ளமை அங்கு அரசியல் அதிர்வுகளை ஏற்படுத்தியுள்ளது. இந்த வருடத்தில் ஒரே நாளில் ஆங்கில கால்வாயை சட்டவிரோதமாக கடந்த குடியேறிகளின் சாதனை அளவு நேற்று முன்தினம் பதிவானது. ஏறக்குறைய 1200 குடியேறிகள் நுழைந்து கொண்டார்கள். நூற்றுக்கணக்கான குடியேறிகள் ஆங்கில கால்வாயை ஒரே நேரத்தில் கடந்ததால் அவர்களை பாதுகாக்க முடியாமல் பிரித்தானிய எல்லைக்காவல் படகுகள் திணறி இருந்தன. இந்த மீட்பு முயற்சிக்கு மீன்பிடி படகுகளும் உதவி செய்திருந்தன. ஒரே நாளில் இவ்வாறு அதிகளவு குடியேறிகள் பிரித்தானியாவுக்குள் நுழைந்தமை ஆளும் தொழிற்கட்சி உறுப்பினர்களையும் அரசாங்கத்தின் மீது விசனப்பட வைத்துள்ளது. அரசாங்கம் பிரித்தானியாவின் எல்லை கட்டுப்பாட்டை இழந்துள்ளதாக ஆளுந்தரப்பு நாடாளுமன்ற உறுப்பினர்களும் விசனம் தெரிவித்துள்ளனர். ஆனால் எதிர்க்கட்சிகளோ இந்த விடயத்தில் ஒரு பிடிபிடித்துள்ளன. ஆட்கடத்தல் செய்யும் குழுக்கள் பிரான்சின் கடற்கரைகளில் இருந்து சாதாரண வாடகை வண்டி சேவை போல, அதாவது டாக்ஸி சேவை போல சட்டவிரோத குடியேறிகளை படகுகளில் ஏற்றி பிரித்தானியாவை நோக்கி அனுப்பியதாகவும், இந்த நடவடிக்கையை தடுக்காமல் பிரெஞ்சு காவல்துறை வேடிக்கை பார்த்ததாகவும் பிரித்தானிய ஊடகங்கள் காரசாரமான கண்டனங்களை வெளியிட்டுள்ளன. இவைதான் ஐபிசி தமிழின் செய்தி வீச்சு. தொடர்ந்தும் ஐபிசி தமிழுடன் இணைந்திருங்கள்.